அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகை திட்டம் போல பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய பல திட்டங்கள் உள்ளன. அப்படி ஒரு திட்டத்தின் விரிவாக்கம்தான் இந்த மாதம் செய்யப்பட உள்ளது. இதற்கான பணிகளை மாவட்ட ஆட்சியர்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வருடம் தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்று மாற்றுவதாக அறிவித்தார். அதன்படி அரசு பள்ளிகளில் படிக்கும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்கிற்கு இதற்கான தொகையும் செலுத்தப்பட்டது. புதுமை பெண் திட்டம் என்று இந்த திட்டத்திற்கு பெயரும் வைக்கப்பட்டது. தற்போது இந்த திட்டத்தின் விரிவாக்கம் இந்த மாதம் செய்யப்பட உள்ளது. இதற்கான பணிகளை மாவட்ட ஆட்சியர்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அரசு பள்ளிகள் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் தற்போது விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில்தான் புதுமைப்பெண் திட்டத்தைப் போலவே மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் விரைவில் தொடங்கப்படும் என தமிழ்நாடு அரசும் அறிவித்துள்ளது. அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும். இளங்கலை படிப்பு முடிக்கும் வரை மாணவர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படும். மாணவர்களுக்கு இதற்காக எங்குமே செல்ல வேண்டியதும் இல்லை. நேரடியாகவே அவர்களின் வங்கி கணக்கில் இதற்கான தொகையும் செலுத்தப்படும். தமிழ் புதல்வன் திட்டம் என்று இந்த திட்டத்திற்கு பெயரும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் விரைவில் நடக்கப்படவும் உள்ளது.